தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
காங்கிரசிலிருந்து விலகிய செய்தி தொடர்பாளர் Radhika khera பாஜக தேசிய பொதுச் செயலாளர் வினோத் தவ்டே முன்னிலையில் அக்கட்சியில் இணைந்தார். அதன்பின் Radhika khera பேட்டியளித்தார். காங்கிரஸ் கட்சி இந்து மதத்துக்கு எதிரானது இல்லை என நினைத்திருந்தேன். சமீபத்தில் நான் ராமர் கோவிலுக்கு சென்று வந்த போட்டோ வீடியோக்களை சமூக வலைதளத்தில் பதிவிட்டேன். அவற்றை காங்கிரசார் வரவேற்கவில்லை. அதற்காக என்னை வெறுத்தனர். ராமர் கோவிலுக்கு சென்றதால் கௌசல்யா மாதாவின் மண்ணில் என்னை வசைப்பாடினர். மோடி அரசுதான் என்னை சரியான நேரத்தில் காத்தது. இல்லையென்றால் நான் இங்கு வந்திருக்க முடியாது. இப்போதுள்ள காங்கிரஸ் மகாத்மா காந்தியின் காங்கிரஸ் இல்லை. ராமர் மற்றும் இந்துக்களுக்கு எதிரான காங்கிரஸ். சத்தீஸ்கர் காங்கிரஸ் ஊடக பிரிவு தலைவர் சுஷிலானந்த் உடன் பேசுவதற்காக சென்றிருந்த போது அவரும் மற்ற இரண்டு நிர்வாகிகளும் என்னை தகாத வார்த்தைகளால் திட்டினர். என்னை அறையில் வைத்து பூட்டினர். பின் சுதாரித்துக் கொண்டு தப்பினேன். ராமரை ஆதரிக்கிறேன் என்பதற்காக அவமானப்படுத்தப்பட்டேன். அதனால்தான் காங்கிரசிலிருந்து விலகினேன் என Radhika khera தெரிவித்தார்.